வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான 3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கமலஹாசன் வந்து இந்தியன் 2 அப்படிங்கிற படம் வந்து நடிச்சார் பார்த்தீங்களா? அந்த படம் மரண அடிங்க, பயங்கரமான ஒரு டிசாஸ்டர், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த படத்தை எல்லாரும் கழுவி ஊத்துனதையும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பாக ஓடிடி பிளாட்ஃபார்ம் கிட்ட அக்ரிமெண்ட்லாம் வந்து போடுவாங்க பார்த்தீங்களா? அப்படி நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகி இத்தனை நாட்களில் நாங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போடப்பட்டு ஒரு பெரிய தொகை வந்து நெட்ஃப்ளிக்ஸ்னால இந்தியன் 2 அந்த தயாரிப்பாளர்கிட்ட வந்து கொடுக்கப்படும். இப்போ என்ன விஷயம்னா, படம் பயங்கர அடியா, ஒருத்தன் கூட வந்து பார்க்க மாட்டான். ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையும் அந்த படத்தை பார்க்கறதுக்கு எவனும் தயாராக இல்லை. அதனால நெட்ஃப்ளிக்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முன்னாடி பேசணும் பார்த்தீங்களா தொகை, அதுலேருந்து 50% வந்து நீங்கள் வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணுங்க, ஏன்னா படத்தை வந்து யாரும் பார்க்கறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸ் நிர்வாகம் இந்தியன் 2 படக்குழு கிட்ட இப்போ வந்து டிஸ்கஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எவ்வளோ பெரிய கேவலம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை பேசினது திமுகவினருக்கு பயங்கர கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன பேசினாரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள், என்ன புத்தகம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த செகண்ட் டாபிக்ல பார்க்க போறோம். என்னன்னா, கனெக்டிங் 1.4 பில்லியன் அப்படிங்கிற புத்தகத்தை அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் எழுதியிருக்காருங்க. அந்த புத்தகத்தை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் முந்தானேத்து வெளியிட்டாரு. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க போறேன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சார் பார்த்தீங்களா? எதுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. இதுதான் தமிழக அரசியல்ல பெரிய ஒரு விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. ஆல்ரெடியே பாஜகவினர் இது வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் எந்த நிதி ஆயோக் கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டது கிடையாது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கு வந்து ட்ரிப்பு போயிட்டாரு. அதுக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாள், அதன் காரணமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து கலந்துக்கல. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை வந்து காரணமாக காட்டி கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடந்த ஒரு வார காலமாக விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன்னா நிதி ஆயோக் கூட்டம் என்ன, ட்விட்டர்ல ஸ்டாலின் அவர்கள் பேசி வீடியோ வெளியிடுவார் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு மீட்டிங்கா? நீங்க ட்விட்டர்ல ஸ்டாலின் அவர்கள் வெளியிடக்கூடிய வீடியோவை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கட்ஸ் வந்து இருக்கும். ரூமை வந்து சாத்திட்டு ஏகப்பட்ட கட் கட் பண்ணி வீடியோ எடுத்து பிறகு பார்த்தீங்கன்னா dmk ஐடி விங்கு அது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ட்விட்டரில் வந்து போட்டு விடுவாங்க. அது மாதிரியா வந்து நிதி ஆயோக் கூட்டம், நிதி ஆயோக் கூட்டத்தில் லைவ்ல வந்து பேசணும். எல்லா மாநில முதலமைச்சர்களும் இருப்பாங்க, செக்ரட்டரிஸ் வந்து இருப்பாங்க, ஆளுமை மிக்க தலைவர்கள் இருப்பாங்க, அவங்க முன்னிலையில பேசணும். அப்போ இவங்க எல்லாரும் முன்னாடியும் லைவ்ல பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான், பயத்தின் காரணமாக தான் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து கலந்துக்கல. ஆனா பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, தமிழ் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, அதனால கலந்துக்கல அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? இதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு அண்ணாமலை கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டா கூட, ஸ்டாலின் அவர்கள் ஒருவேளை கலந்துக்கிட்டா கூட opening remarks by Tamil Nadu chief minister அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எழுதி கொடுத்ததை பார்த்து வந்து படிச்சிடலாம். ஆனா அதுக்கப்புறம் opening remarks by Tamil Nadu chief மினிஸ்டருக்கு அப்புறம் இன்டராக்ஷன் செக்ஷன் வந்து இருக்கு.
மத்திய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள்ட்ட கேள்விகள் வந்து கேட்பாங்க. அந்த கேள்விக்கு கேட்கக்கூடிய கேள்விக்கு டிபார்ட்மெண்ட் வைஸாக கேள்வி கேட்கும்போது அதுக்கு பதில் வந்து சொல்லணும். அது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. போய் தெரியாமல் முழிக்கிறதை விட பேசாமல் இது மாதிரி தமிழ் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதையை வந்து கட்டி விடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிராமாவே அப்படின்னு அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. அண்ணாமலை அவர்களுடைய இந்த பேச்சு திமுகவினர் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் அண்ணாமலைக்கு பாராட்டு வந்து தெரிவிக்கிறாங்க. இதுக்கு பேரு தான் கோயம்புத்தூர் குசும்போ, பயங்கரமா கலாய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பாராட்டுறாங்க, திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஓடிக்கு இருக்கு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்கு இருக்கு பார்த்தீங்களா? இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் இன்னைக்கு தமிழகத்தில் 25க்கும் மேற்பட்ட இடங்கள்ல சோதனை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். திருவாரூர், திருச்சி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் 25க்கும் மேற்பட்ட இடங்கள்ல சோதனை வந்து நடக்குது. திருபுவனம் ராமலிங்கம் அவர்களுடைய கொலை வழக்குல தேடப்படக்கூடிய குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேரை வந்து NIA அறிவிச்சாங்க. முகமது அலி ஜின்னா அப்படிங்கிறவரு, அப்துல் மஜீத் அப்படிங்கிறவரு, புர்ஹானுதீன் அப்படிங்கிறவரு, சாகுல் ஹமீது, அதுக்கடுத்து நஃபில் ஹாசன், இந்த 5 பேர் தேடப்படக்கூடிய குற்றவாளிகள். இந்த 5 பேரை பத்தி தகவல் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு 5 லட்சம் ரூபாய், 5 பேரை பற்றியும் தகவல் கொடுத்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாய் வந்து சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு NIA அறிவிச்சாங்க. இப்போ வரைக்கும் இந்த 5 குற்றவாளிகள் வந்து பிடிபடலை. இதனைத் தொடர்ந்து இன்னைக்கு 25க்கும் மேற்பட்ட இடங்கள்ல NIA அதிகாரிகள் அதிரடி சோதனை வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.